Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நம்ம Monday மார்க்கெட்டில் வீட்டுக்கு தேவையான ஒரு வித எல்லா பொருட்களும் நூற்றி அறுபது ரூபாய் வச்சு தர்றதுக்கு ஒரு கடை இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கடையோட பேர் நியூ மெட்ரோ பிக் பஜார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது Monday மார்க்கெட்டில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. பாருங்கள், இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எல்லாம் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இது வந்து அரிசி போடுறதுக்கு, மாவு வகைகள் எல்லாம் தட்டி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஹாட் பாக்ஸு, சாதாரண ஏர்டைட் கண்டெய்னர்ஸு சூப்பராக இருக்குது. சைஸ் சைஸாக இருக்குது. சிலதெல்லாம் நாலெண்ணம், அஞ்செண்ணம், மூணெண்ணம் அந்த மாதிரி ஒரு பேக்கேஜாக இருக்குது. சிலதெல்லாம் ஒரு பீஸாக தான் இருக்குது. இந்த மாதிரி எந்த கண்டெய்னர் அது வந்து மசாலா ஜாமான் வைக்கிறதுக்குனாலும் சரி, பயறு வகைகள் வைக்கிறது மாதிரி வித விதமாக டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. பக்கெட்டுமே ஸ்டோரேஜுக்கு உள்ளதும் இருக்குது. நம்ம ஸ்டோர் ரூமில் திங்ஸ் எல்லாம் தட்டி வைப்போம்ல, அது மாதிரி பாஸ்கெட் இருக்குது. நம்ம ட்ராவலுக்கெல்லாம் கொண்டு போகிறது மாதிரி உள்ள பாஸ்கெட்டு, ஸ்டாண்டு, இந்த காய்கறி போட்டு வைக்கிற ஸ்டாண்டு, வெங்காயம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் தட்டி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டாண்டு. இது ஒரு மிக்சிங் போர்டு, ஹேண்டிலும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. வேஸ்ட்டு போடுற அந்த சவுட்டி தரப்போம் இல்லையா, அந்த பக்கெட்டு, அதுலேயுமே கலர் கலராக நிறைய இருக்குது. பாத்திர வகைகள், அப்புறம் கிளாக்கு, கிளாக்கெல்லாம் சூப்பர் சூப்பராக நிறைய டிசைனில் வச்சுருக்காங்க. இது வந்து கிஃப்ட்டு கொடுக்குறதுக்குமே நல்லாயிருக்கும். நூற்றி அறுபது ரூபாய் தான். எது எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபாய். அந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பாத்திரங்களும் நிறைய இருக்குது. இந்த பாத்திரம் எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய் தான். எது எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா. இது டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் can. நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம திறந்து எடுப்போம் இல்லையா, அடியிலோடி அந்த பைப்பில், அந்த மாதிரி பட்ட தண்ணி கேனு. நம்ம சரிச்சு எடுக்க வேண்டாம், ஓப்பன் பண்ணி எடுத்தால் போதும். அந்த மாதிரி உள்ள கேனு. இந்த சில்வர் பாத்திரம் இருக்குது, அலுமினியம் பாத்திரமும் இருக்குது. ஹேண்டில் உள்ளது, ஹேண்டில் இல்லாதது, கூட்டு வைக்கிறது, சோறு வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த பாய் அது வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுற பாய் தான். அப்போ நமக்கு இடத்த அடைக்காது. அங்கே பார்த்தீங்களா, இவ்வளவுக்கு தான் இருக்கும் இது. ஆனால் நம்ம அதை ஓப்பன் பண்ணுறப்ப நல்ல வீதியாக கிடைக்கும். அந்த மாதிரி பாயெல்லாம் இருக்குது. இதுவுமே ஒன்று வந்து நூற்றி அறுபது ரூபாய் தான். இந்த மாதிரி ஐட்டம்ஸு குட்டீஸ்குள்ளே சில ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பேகு, சின்ன சின்ன பேகு, சின்ன பிளாங்கெட் இருக்குது. இதெல்லாம் சின்ன சைஸு பிளாங்கெட்டு, பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுறது மாதிரி உள்ளது. நல்லா தான் இருக்குங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. சவுட்டுற சவுட்டு மெத்தை, தலையணை, சின்ன டாய்ஸு, சின்ன மெத்தை, இதெல்லாம் பார்க்க அழகாக இருக்குது. எல்லாமே நூற்றி அறுபது ரூபா. ஒன்று எடுத்தால் நூற்றி அறுபது ரூபா. இது வந்து ஸ்டீல் பாத்திரங்க. எல்லா ஸ்டீல் பாத்திரங்களும் நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள சின்ன சின்ன பாத்திரங்க. டீ போடுற பாத்திரம், செம்பு ஐட்டம்ஸு, ஃபில்டர், ஒரு விதம் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வாங்கலாம். இது வந்து கார்டன், நம்ம சி வீட்டில் சின்ன கார்டன் வச்சுருப்போம் இல்லையா, அதுங்க யூஸ் பண்ணுற மாதிரி. இது மண்ணை கிளறதுக்குள்ளது பார்த்திங்களா. இது தேங்காய் துருவலை, இடியப்பம் பிழியிறது மரத்தில், கத்தி ஐட்டம்ஸு. அது ரெண்டு மூணு சேர்த்து வச்சுருக்காங்க. எல்லாம் சேர்த்து தான் நூற்றி அறுபது ரூபாய். அந்த மாதிரி சீனி சட்டி, தோசைக்கல், நம்ம தாளிக்கிற சின்ன பாத்திரம், குழிப்பணியார தட்டு, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துங்க. நம்ம தேவையான எல்லா பொருளும் வாங்குறது மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன சின்ன பேக்ஸு, அப்புறம் ஸ்கூல் பேகு, அப்புறம் ஃபில்ட்ரு பே இந்த பாத்திரங்க, அப்புறம் வெஜிடபிள் கட்டர், இதெல்லாம் நம்ம ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன சின்னது ரவுண்ட்லேயும் இருந்துச்சு. இது மாதிரி சதுரமாக இருக்குது. இதுவுமே ஒரு ஃபில்ட்ரு பாத்திரம் தான், ரவுண்டில் இருக்குது. இதெல்லாம் வாட்டர் பாட்டில் ரொம்ப அழகழகு டிசைனில் அழகழகு கலர்ல எல்லாம் இருந்துச்சு. ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டியாக தண்ணி பாட்டில் இருந்துச்சுங்க. எது வாங்கலாம் அந்த மாதிரி ரொம்ப அழகானது எல்லாமே இருந்துச்சு கடையில். இதுதான் என்னென்னு தெரியல. அதுக்கு ஃபில்ட்ரு மாதிரியும் ஒன்று உள்ளாடி இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் நீளமாக இருக்குது, புட்டுக்குழல் மாதிரியே இல்லை. பேட்டு, கொசு பேட் இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எல்லாமே இருக்குது பாருங்கள். நம்ம டேபிள் துடைக்கிறது, கம்ப்யூட்டர் துடைக்கிறது, வலை அடிக்கிறது, அந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஹாட் பாக்ஸு, அப்புறம் சில பண்டம் சுடுற அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, மாமூஸ் எல்லாம் போடுறதுக்கு புளிவோம் இல்லையா, அந்த அச்சு, அது மாதிரியெல்லாம் இருக்குது. வெஜிடபிள் கட்டர், அந்த நம்ம ஒரு சுற்றி சுற்றி கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த துணி போடுற கிளிப்பு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க பாருங்கள். இந்த ஒரு டப்பாயோடு எடுத்தால் நூற்றி அறுபது ரூபாய். ஒ ஒரே கலரில் அது மாதிரி பிளாஸ்டிக்கில் நிறைய வச்சுருந்தாங்க. இது ஒரு பேக்காக வச்சுருக்காங்க. இந்த பேக்குமே அப்படி தான் ஒரு பிளாஸ்டிக் கவரில் இந்த மாதிரி வெரைட்டியாக நிறைய கிளிப்ஸே வச்சுருக்காங்க. பார்க்க அழகாக தான் இருக்குது. சின்ன டப்பாவில் அப்படியே அம்சமாக இருக்கும். நம்ம போட்டுட்டு திரும்ப எடுத்து கூட வச்சுக்கலாம். இது ஏர் ஃப்ரெஷ்னர் ராயல், நிறைய வெரைட்டி, நிறைய சும்மா நிறைய மணத்தில் வச்சுருந்தாங்க. ரோஸு, ஜாஸ்மின், லாவெண்டர் அந்த மாதிரி எல்லாம்.
அப்புறம் இது சின்ன சின்ன டூல்ஸு, எலக்ட்ரீஷியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சின்ன வீட்டுக்கு நமக்கு என்ன தேவையோ அது மாதிரி உள்ளது. சின்ன லைட்டு, கொஞ்சம் டெக்கரேட்டிவ் லைட்டர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அத்தியாவசிய தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸு. சின்ன டார்ச் லைட்டு, பழைய காலத்தில் நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு. சில ஐட்டம்ஸ் எல்லாம் நமக்கு உண்மையாகவே வாங்குறது மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த கடை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரே இடத்துல போய் நமக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிடலாம். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. மூடி உள்ளது, மூடி இல்லாத டப்பாஸு, இந்த கிளாக்கு, வால் கிளாக்கு பாருங்கள். இந்த கண்ணாடி ஐட்டம்ஸு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அழகாக இருக்குது. ஏதாவது நம்ம சலாடெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஐஸ்கிரீமு, சலாடு, இந்த கஸ்டர்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் வச்சு சாப்பிட, அந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அது இருக்குது. கப்புமே இருக்குது, கிளாஸஸ், ஜூஸ் கிளாஸஸ்ஸு வெரைட்டியாக. அப்புறம் பிளேட்டு, சின்ன சின்ன கப்பு, டீ கப்பு. அப்புறம் இது இந்த உப்பெல்லாம் போட்டு வைக்கலாம், ஊறுகாய் போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி ஜார், மூடி உள்ள ஜார் நிறைய இருந்துச்சு. கலர் கலராக ஒவ்வொரு டிசைன்லேயும் நிறைய சூப்பராக வச்சுருந்தாங்க. இப்போ இந்த சின்ன கப்பெல்லாம் நூற்றி அறுபது ரூபாயின்னு கேட்டால் இல்லை, அது ஒரு செட்டுக்கு. இந்த பெருசெல்லாம் ஒன்று எடுத்தால் நூற்றி அறுபது ரூபாய் அந்த மாதிரி. நம்ம வெளியில் கடையில் போனால் இதை விட ஜாஸ்தி இருக்கும். நமக்கு பிடிச்சது எடுத்துக்கலாம். பிளேட்டு, ட்ரே நிறைய இருக்குது. எனக்கு அந்த கண்ணாடி கிளாஸஸ் தான் நல்லா பிடிச்சிருந்து, நல்ல வெரைட்டியாக இருந்துச்சு. சின்ன போல் மாதிரியும் இருந்துச்சு அதில். அப்புறம் இதெல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, நம்ம வீட்டுக்கு லாண்ட்ரிக்கு போடுற துணியெல்லாம் போட்டு வைக்கிறது மாதிரி இருந்துச்சு. பேசின்ஸு, துணி கல அந்த தண்ணி ஊற்றுற பேசின்ஸு, சும்மா ஏதாவது போட்டு வைக்கிற ஐட்டம்ஸு, நம்ம பாத்திரம் கழுவி காய போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள பிளாஸ்டிக் பேசின் அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாமே ப்ரஷ்ஷஸ்ஸு, நம்ம க்ளீன் பண்ணுற பாத்ரூம் க்ளீனரு, அந்த மாதிரி ஐட்டம்ஸு நிறைய இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி வாங்கணுன்னா அங்கே போனால் வா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.